youtubers, 2024ல ஷார்ட்ஸுக்கு தம்ப்லைன் வந்து செட் பண்ணுறதுக்காக ஒரு நியூ அப்டேட் வந்திருக்கு. இந்த அப்டேட்டை நம்ம எப்படி நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோக்கு செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம நார்மலாக ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ மேக் பண்ணுற மாதிரி நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஷார்ட்ஸுக்கு தம்ப்லைன் செட் பண்ணுறதுக்காக அந்த பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ணி உள்ளே வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு அந்த வீடியோவோட ஃப்ரேம்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் ஏதாவது ஒரு ஃப்ரேமை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக இதுக்கு முன்னாடியுமே இப்படி தான் நம்ம ஃப்ரேம் சூஸ் பண்ணி யூடியூப்ல வந்து ஷார்ட்ஸ் வீடியோக்கு தம்ப்லைன் மேக் பண்ணுவோம். இப்போ எக்ஸ்ட்ரா ரெண்டு ஆப்ஷன் ஓப்பன் ஆயிருக்கு பாருங்க. டெக்ஸ்ட் அண்ட் ஃபில்டர் அப்படின்னு சொல்லி சைடில் ரெண்டு ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆயிருக்கு. இந்த ஆப்ஷன்ல தான் நம்ம வந்து டெக்ஸ்ட், அதாவது ஷார்ட்ஸுக்கான தம்ப்லைன் ரெடி பண்ண போறோம். இந்த டெக்ஸ்ட் ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணி நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ எந்த ரிலேட்டடா, எந்த கண்டென்ட் ரிலேட்டடா, இல்லை இந்த ஷார்ட்ஸ்ல நம்ம என்ன சொல்ல வந்திருக்கோமோ அதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து நம்ம டைப் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த வீடியோ வந்து ஷார்ட்ஸ் வந்து எதுக்கு மேக் பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் ஒன் கிளிக்ல நம்மளோட சேனலுக்கு வரக்கூடிய பேட் கமெண்டை எப்படி ஸ்டாப் பண்றது அப்படின்னு சொல்லி இந்த ஷார்ட்ஸ் வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதுக்கு ஜஸ்ட் ஒன் கிளிக் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு தம்ப்லைன் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த லெட்டர்ஸ் ரெடி பண்ண இந்த லெட்டர்ஸ்க்காக நம்ம லெஃப்ட் ரைட் அப்படின்னு சொல்லி அலைன்மெண்ட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். லெட்டர்ஸோட கலர்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். லெட்டர்ஸோட ஃபாண்ட் சைஸை கூட நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆயிருக்குது. இந்த மாதிரி உங்களோட ஷார்ட்ஸுக்கும் நீங்க தம்ப்லைனுக்கு என்ன ஹெட்டிங் வந்து நீங்க கொடுத்துக்கிடலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ஃப்ரேம் மட்டும்தான் சூஸ் பண்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெக்ஸ்ட்டும் இந்த ஃபில்டர் ஆப்ஷனும் எனேபிள் ஆயிருக்கு. இப்போ நான் வந்து என்னோட வீடியோக்காக நான் வந்து ஒரு அட்ராக்டிவான தம்ப்லைன் வந்து ரைட் பண்ணிட்டு இருக்கிறேன். பாருங்க, அதுக்கான கலர் கூட நான் சேஞ்ச் பண்ணி காட்டியிருக்கிறேன். இப்போ அந்த டெக்ஸ்ட்டை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ட்ராக் பண்ணி நம்ம எந்த பொசிஷன்ல வேணுமோ அந்த பொசிஷன்ல சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிடலாம். இந்த பாருங்க, ஜஸ்ட் ஒரு ட்ராக் மட்டும் நம்ம பண்ணுனா மட்டும் போதுமானது. கரெக்டாக நம்மளோட பிளேஸ்ல ஃபிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ நம்ம அந்த டெக்ஸ்டோட கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபில்டர். நம்மளோட வீடியோவோட குவாலிட்டிக்கு ஃபில்டர் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய ஃபில்டர்ஸ் வந்து இருக்குது. இதில் ஒரு ஃபில்டர் நம்ம கிளிக் பண்ணியாச்சு. நம்மளோட வீடியோ ஷார்ட்ஸ் வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா நார்மலாக இதுக்கு முன்னாடி நம்ம நார்மலாக ஒரு ஃப்ரேம் மட்டும் தான் செட் பண்ண முடியும். ஆனால் இப்பொழுது இந்த ஷார்ட்ஸ் வீடியோக்கு நம்மளால என்ன பண்ண முடியும், தம்ப்லைன் வந்து ரெடி பண்ண முடியும். தம்ப்லைன் வந்து லாங் வீடியோக்கு மட்டும் இல்லைங்க, ஷார்ட்ஸ் வீடியோக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்களும் உங்களோட ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தம்ப்லைன் வந்து ரைட் பண்ணி அப்லோட் பண்ணுங்க. ரொம்பவே வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இன்னொரு முக்கியமான விஷயம், இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ண ஷார்ட்ஸ் வீடியோக்கு நம்மளால தம்ப்லைன் சேஞ்ச் பண்ண முடியாது. ஆனால் இப்போ நீங்கள் அப்லோட் பண்ண ஷார்ட்ஸ் வீடியோக்கு கூட தம்ப்லைன் வந்து சேஞ்ச் பண்ண முடியும். இந்த ரெண்டு அப்டேட்டுமே யூடியூப்ல இப்போ ரீசெண்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட் வந்து உங்களோட சேனலுக்கு கிடைச்சிருச்சா அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நிறைய யூடியூபர் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் வீடியோ பார்த்த எனது உறவுகள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.